உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்ஜோதி அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்ஜோதி.
இந்த பூமியில் நிலவுகின்ற ஆறு கோடி சமய மதங்களும் கூறுகின்ற கடவுள் விளக்கத்தை ஒட்டுமொத்தமாக சுருங்க கூற வேண்டுமென்றால் உருவம், அருவம், உருவருவம் என மூன்றினுள் அடக்கிவிடலாம். சில சமயங்கள் இறைவனுக்கு உருவம் கிடையாது என்கின்றன. மேலும் சில சமயங்கள் இறைவன் அருவமானவன் என்கின்றன. இன்னும் சில சமயங்கள் இறைவனை அருவுருவம் என்கின்றன. இந்து வேத ஆகமத்தில் இறைவனுக்கு உருவம் கொடுத்து சிவபெருமான் என்று அழைக்கின்றனர். அதில் இன்னும் சிலர் இறைவன் அருவுருவமானவர் என சிவலிங்கத்தை காட்டுகின்றனர். ஜைனர்கள் போன்றவர்கள் இறைவன் அருவமானவன் என்று கூறி அருகர் என்ற கடவுளை காட்டுகின்றனர். ஆனால் வள்ளல் பெருமான் இறைவனானவர் உருவமும் அருவமும் ஆகி இருக்கின்றார் என பாடுகிறார். எதற்காக அப்படி பாடுகின்றார் என்றால், இறைவன் நமக்கு உதவியாக இருக்கவே அப்படி உருவமும் அருவமும் ஆகி இருக்கின்றார் என்று குறிப்பிடுகிறார். உருவமும் அருவமும் உபயமும் உளதாய் உளதில தாய் ஒளிர் ஒருதனி முதலே கருவினில் எனக்கு அருள் கனிந்தளித்தவனே கண்ணுடையாய் பெரும் கடவுளர் பதியே திருநிலை பெற என வளர்க்கின்ற பரமே சிவகுரு துரியத்தில் தெளி அனுபவமே தருவலர் பொழிவடல் சபை நிறை ஒளியே தனி நடராஜ என் சர்க்குரு மணியே என பாடுகிறார்.